Hi hello friends, நான் இன்னைக்கு தான் vlog எடுக்கலாம்னு நான் வந்திருக்கேன். எங்க கூட யாரெல்லாம் இருக்கான்னு பாருங்க. தங்கச்சி, வேற ஒரு தம்பி, நம்ம ஒரு ஃப்ரெண்ட் அண்ணா பேக்ல போயிட்டு இருக்காரு பாருங்க. பீச் வந்திருக்கோம், ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறதுக்காக இங்க வந்திருக்கோம் பாருங்க. இதுதான் எங்க kanyakumari, kanyakumari யோட ரொம்ப அழகான ஒரு பீச். இந்த பீச்சை நீங்க பாக்குறீங்கன்னா கண்டிப்பா குறும்பனைக்கு வாங்க. சரி, விட விட. இங்க பாருங்க, கடலோட அழகா பாக்கணும்னா நீங்க kanyakumari தாங்க வரணும். கடலோட அழகே தனிதான். அது எவ்வளவு அழகா. இது எந்த ஏரியானா குறும்பனை தாங்க. ரொம்ப அழகான ஒரு அலைகள் வந்துட்டு போறது.
போட்டோ ஷூட் முடிகிறதுக்கு ஏழு மணி பக்கத்துல ஆயிடுச்சுங்க. அதற்கு பிறகாக நாங்க குளித்துறை பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டோங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த vlogல நாம மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. பாய் பாய், குட் நைட்.